நமக்கெல்லாம் தெரியும், இந்த இஸ்ரேலுடைய பொருட்களை பாய்காட் செய்வது, இஸ்ரேலுடைய பொருட்களை புறக்கணிப்பது என்பது சர்வதேச அளவில் பெரிய அளவில் வெற்றி பெற்ற ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அவர்களுடைய உணவுப் பொருட்களாக இருக்கலாம், அவர்களுடைய சோப்பு உள்ளிட்ட தயாரிப்புகளாக இருக்கலாம். அதே நேரத்தில் குளிர்பானங்கள்ல முன்னணியில் இருப்பது இஸ்ரேலிய கம்பெனிகள் என்கிற வகையில் அவர்களுடைய பொருட்களை சர்வதேச மட்டத்தில் அனைத்து மக்களும் புறக்கணித்து வருகிறார்கள். அந்த வகையில் பங்களாதேஷ்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான் கொக்கா கோலா மீதான மக்களுடைய பார்வை முற்றுமாக மாறி இருக்கிறது. சுமார் 23% அளவுக்கு கொக்கா கோலா விற்பனையில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது பங்களாதேஷிலே என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. எனவே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த கொக்கா கோலா இஸ்ரேலுக்குரியது என்கிற வகையில் அதை புறக்கணிக்கிறார்கள். எனவே அதை புறக்கணிக்காமல் பிசினஸ் அதிகரிக்கணும் என்று சொல்லி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான விளம்பரத்தை வெளியிட்டிருந்தார்கள். கொக்கா கோலாவை மக்களை குடிக்க வைப்பதற்கான ஒரு விளம்பரம். அந்த விளம்பரத்தினுடைய காட்சிகளை தான் நீங்க பாக்குறீங்க. 60 செகண்ட் ஓடக்கூடிய விளம்பரம் இது. இந்த விளம்பரத்தில் அவங்க சொல்ல வந்த மிக முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலை நீங்கள் குறை காண வேண்டாம், இஸ்ரேலை குறை கண்டு நீங்க கொக்கா கோலாவை புறக்கணிக்காதீங்க என்று சொல்ல வந்தார்கள். இந்த விளம்பரத்திலே நடித்த இரு முக்கியமான நடிகர்கள் தற்போது பகிரங்க மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். கொக்கா கோலா விளம்பரத்தை கொக்கா கோலா பங்களாதேஷினுடைய கம்பெனி தங்களுடைய யூடியூப் பக்கத்திலிருந்து வீடியோவை நீக்கி இருக்கிறார்கள். தொலைக்காட்சி சமூக வலைதளங்களிலிருந்து அது ஓரம் கட்டப்பட்டிருக்கிறது. அனைத்து பங்களாதேச மக்களும் கடுமையாக இதை விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அதாவது நீங்க கொக்கா கோலாவை புறக்கணிக்க கூடாது என்பதை வெளிப்படையாகவே நாங்க யார் தெரியுமா என்கிற விதமாக அவங்க காட்டுறதுக்கு முனைப்படுத்திருந்தாங்க. அந்த அடிப்படையில் அந்த விளம்பரத்தில் வரக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, இந்த கொக்கா கோலாங்கிறது 138 ஆண்டுகளாக 190 நாடுகளில் குடிக்கப்பட்டு வருகிற, பயன்படுத்தப்பட்டு வருகிற ஒரு குளிர்பானமாக இருக்கிறது. 138 வருஷமாக 190க்கும் மேற்பட்ட கண்ட்ரீஸ்கள், நாடுகளில் குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு மட்டும் இந்த பிரச்சனையை நீங்க இதை புறக்கணிக்கலாமா என்கிற விதமாகத்தான் இந்த கொக்கா கோலா விளம்பரம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த கொக்கா கோலா புறக்கணிங்க என்று சொல்லி ஒட்டப்படுகிற போஸ்டர்களுடைய காட்சிகளை தான் நீங்க காட்டுறீங்க. அவர்களுடைய பிசினஸ் 23% லாஸ் ஆகியிருக்கு, நஷ்டமாக இருக்கிற என்கிற நிலையில தான் அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்காக இந்த விளம்பரத்தை தயாரித்திருந்தார்கள். தற்போது விளம்பரத்தில் நடித்தவர்கள் மன்னிப்பு கோரியிருக்கிறார்கள். விளம்பரத்தை ஓரங்கட்டி இருக்கிறது கொக்கா கோலா என்கிற செய்திகள் எல்லாம் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, சர்வதேச அளவுல இஸ்ரேல் எவ்வளவு அசிங்கப்படுகிறது, கேவலப்படுகிறது, நஷ்டப்படுகிறது, கஷ்டப்படுகிறது என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. எனவே நாம் அவர்களுக்காக, காசா அப்பாவிகளுக்காக மனிதநேயத்தை நேசிக்கக்கூடியவர்கள் செய்ய முடியுமான ஒரு சில காரியங்கள்ல இதுவும் முக்கியமானது. நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை பண்றோம். இஸ்ரேலுக்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓதிக்கிட்டு இருக்கிறோம், ஜனநாயக ரீதியில குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் அடுத்தது என்ன பண்ணலாம் என்றால், அவர்களுடைய பொருட்களை நாம் புறக்கணிக்க முடியும். அப்படி புறக்கணிக்கிற நேரத்தில் நம்ம புறக்கணிக்கிறதுனால என்ன நடக்க போகுதுன்னு நம்ம நினைப்போம்ல. வங்காளதேச மக்கள் அப்படி நினைக்காம புறக்கணிச்சதுனால 23% நஷ்டம் அவர்களுக்கு ஏற்பட்டு நஷ்டத்தை எப்படியாவது ஈடுகட்டுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச மட்டத்தில் ஸ்டார்பக்ஸ் தன்னுடைய ஆயிரக்கணக்கான ஷோரூம்ஸ்களை, அவர்களுடைய காட்சி அறைகளை, விற்பனை நிலையங்களை மூடிக்கொண்டு வருகிறார்கள். அதே போன்று கோழி விற்பனை நிலையங்களாக இருந்தாலும் சரி, பன் விற்பனை நிலையங்களாக இருந்தாலும் சரி, அத்தனையினுடைய நிலைமையும் எப்படி இருக்கிறது என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். ஆனால் கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, ஹரம் ஷரீஃப்ல மக்கமா நகரத்தில் காபத்துல்லாவுக்கு வெளியில இருக்கக்கூடிய கோழி விற்பனை நிலையம், ஜியோனிஸ்டுகளுக்கு சாதகமான கம்பெனியுடைய விற்பனை நிலையம் இருக்கிறது. அதிலே மக்கள் அலைமோதுகிற காட்சிகளையும் அதற்கு சவுதி அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கக்கூடிய காட்சிகளையும் நீங்க பார்க்க முடியும். மக்கள் புறக்கணிக்க ஆரம்பித்திருக்கிற காரணத்தினால பல நாடுகளில், குறிப்பாக எகிப்திலே அவர்கள் தோல்வி கண்டிருக்கிறார்கள், பங்களாதேஷிலே தோல்வி கண்டிருக்கிறார்கள், துருக்கியிலே தோல்வி கண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பிசினஸ்கள் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா கொள்ளுவதும் பாலஸ்தீன மக்களை, அவர்களுடைய வியாபாரத்தை செய்வதும் இஸ்லாமிய அரபு நாடுகளுக்கு மத்தியிலே என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய சூட்சுமமான உண்மையாக இருக்கிறது. எனவேதான் தற்போது பங்களாதேஷிலே அவர்களுக்கு இப்படி ஒரு அடி விழுந்திருக்கிறது என்கிற செய்திகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.